வாழ்க நலமுடன். நம்ம உண்ணுகின்ற உணவு நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் இருக்கின்ற செல்லுறுப்பான மைட்டோகாண்ட்ரியாவை சென்றடைகிற அளவுக்கு மிக மிக சிறிய மூலக்கூறுகளாக பிரிக்கப்படுவது எப்படி அப்படின்றத இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். நம்ம உண்ணுகின்ற உணவு மூலமாக தான் நம்மளுக்கு தேவையான சக்தியை, அதாவது எனர்ஜியை நம்ம பெறுறோம். அந்த சக்தியை, எனர்ஜியை உற்பத்தி பண்ணுற இடம் நம்ம செல்லுக்குள்ளே இருக்கின்ற மைட்டோகாண்ட்ரியா என்ற செல்லுறுப்பு. செல்லுக்குள்ளார இருக்கிற மிக சிறிய உறுப்பான மைட்டோகாண்ட்ரியாவை உணவு சென்று அடையணும்னா அது சிறு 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 மாலிகுல்ஸாக, அதாவது மூலக்கூறுகளாக பிரிக்கப்பட்டாதான் அது சாத்தியப்படும். நம்ம உண்ணும் உணவில் நம்மளுக்கு சக்தி, எனர்ஜியை கொடுக்குற சத்துக்கள் என்னென்னன்றத, நியூட்ரிஷன்ஸ் என்னென்னன்றத முதல்ல பார்ப்போம். ஒன்று, கார்போஹைட்ரேட், மாவு சத்து, அதாவது சர்க்கரை சத்து. ரெண்டு, புரோட்டீன், புரதம். மூணாவது ஃபேட், கொழுப்பு சத்து. இது மூணு தான் நம்ம உடம்புக்கு தேவையான சக்தியை கொடுக்குற சத்துக்கள். கார்போஹைட்ரேட் வந்து தானியங்களிலையும் உருளைக்கிழங்கு போன்ற கிழங்கு வகைகளிலையும் இருக்குது. புரோட்டீன், புரதம் வந்து கறி, மீன், முட்டை அது மாதிரி நான் வெஜிடேரியன் மாமிச உணவுகள்லையும், பல்சஸ் அதாவது பருப்பு வகைகள்லையும் இருக்குது. ஃபேட், அது கொழுப்பு சத்து வந்து ஆயிலில் ஆயில்லையும் மாமிச வகைகள்லையும் இருக்குது. இந்த சத்துக்கள்லாம் செல்லை சென்றடையணும்னா அதனுடைய சிறு சிறு மூலக்கூறுகளாக பிரிக்கப்படணும். நம்ம உண்ற உணவில் இருக்கிற கார்போஹைட்ரேட், இந்த ஸ்டார்ச் அப்படின்றது கார்போஹைட்ரேட், அதாவது மாவு பொருட்கள், சர்க்கரை சத்து, இது வந்து அதனுடைய சிறிய மூலக்கூறான குளுக்கோஸாக மாறும். அதே போல் புரோட்டீன், புரதம் உணவுகள் அதனுடைய சிறிய மூலக்கூறா மூலக்கூறான அமினோ ஆசிட்ஸ். இப்போ அமினோ ஆசிட்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் புரோட்டீன் ஆகுது. அப்போ குளுக்கோஸ் நிறைய சேர்ந்து தான் கார்போஹைட்ரேட் ஆகுது. அதுபோல் ஃபேட், கொழுப்பு சத்து உள்ள உணவுகள் எல்லாம் ஃபேட்டி ஆசிட், கிளிசரால் அப்படின்ற சிறிய மூலக்கூறுகளாக ஜீரண மண்டலத்தின் மூலமாக பிரிக்கப்படுகிறது. செரிமான மண்டலத்தில் இருக்கிற உறுப்புகளை பார்ப்போம். வாயில் தொடங்கி உணவு குழல் வழியாக வயிறை சென்று அடைகிறது. இந்த இடத்துல வயிறு இருக்குது. அதுக்கப்புறம் சி வடிவில் டியோடினம் அப்படின்ற சிறுங்குடலுடைய ஆரம்ப பகுதி டியோடினம். அது டியோடினத்திலிருந்து கீழே சிறிதாகி சிறுகுடல், இந்த தொப்புளை சுற்றி சிறுகுடல் இருக்குது. அதுக்கப்புறம் பெருங்குடலாக இந்த ரைட் சைடில் இங்கேருந்து மேலே ஏறுது. மேலே ஏறி திரும்பவும் லெஃப்ட் சைடுக்கு வந்து லெஃப்ட் சைடில் வந்து திரும்பவும் கீழே இறங்குது. கீழே இறங்கி மலக்குடல் மலக்குடல்லேருந்து மலத்துவாரம் வழியாக முடியுது. இப்போ செரிமானம் எப்படி நடக்குதுன்றத பார்ப்போம். முதல்ல நம்ம உண்ணுகின்ற உணவில் இருக்கிற கார்போஹைட்ரேட் செரிமானம் வாயில் தொடங்குது. ஒரு வெட் கிரைண்டர் மாதிரி நம்ம உண்ணுகின்ற உணவு உணவுகளை சிறு சிறு துகள்களாக அரைக்கிற வேலையை வாய் செய்து, அது கூட ஆறு உமிழ்நீர் சுரப்பிகள் இருக்குது. அது எல்லாம் அந்த உமிழ்நீர் சுரப்பியோடு கலந்து நல்லா ட்ரையாக இருக்கிற, அதாவது வறட்சியாக இருக்கிற உணவுகளை கூட அது வெட்டாக்கிறது, அதாவது ஈரப்பதமாக ஆக்கி உள்ள உணவுக்குழல் மூலமாக வயிற்றுக்கு தள்ளுது. அப்போ கிட்டத்தட்ட பாதி வேலையை வந்து கார்போஹைட்ரேட்டுடைய ஜீரணத்தை, பாதி ஜீரணத்தை கார்போஹைட்ரேட்டுடைய ஜீரணத்தை இந்த வாயிலேயே செஞ்சிடுது. அடுத்ததாக வயிறு, வயிற்றுல வயிற்றுல புரோட்டீனுடைய ஜீரணம் ஆரம்பிக்குது. வயிற்றுல இருக்கிற ஹைட்ரோகுளோரிக் என்ற அமிலம் உணவுகளை மென்மையாக, அதாவது புரோட்டீனை புரோட்டீனை வந்து மென்மைப்படுத்தி ஆசிடுடைய உதவியோட புரோட்டீன்ஸ்லாம் என்ன ஆகுதுன்னா வயிற்றுல கிட்டத்தட்ட பாதி ஜீரணம், புரோட்டீனுடைய புரத புரதத்துடைய ஜீரணம் வந்து பாதி வயிற்றுல நடந்து முடிஞ்சிடுது. வயிற்றிலிருந்து இப்போ உணவுகள் வந்து டியோடினத்துக்கு வருது. டியோடினம் அந்த சி வடிவ டியோடினத்துக்கு வரும்போது சிறுகுடலுடைய முதல் பகுதி அதுக்கு வரும்போது அதனுடைய முதல் பகுதியில் கா பைல், அதாவது பித்தம், கணை கல்லீரலேருந்து பித்தம் சுரக்குது இல்லைங்களா, அந்த சு அந்த பித்தம் சுரந்து அது வந்து என்ன பண்ணுது, கொழுப்பு சத்து உள்ள உணவுகளை தனித்தனியாக பிரித்து கிட்டத்தட்ட கொழுப்பு சத்து கொழுப்பு சத்துடைய ஜீரணத்தை பாதி ஜீரணத்தை இங்கே முடிச்சிடுது. இப்போ கார்போஹைட்ரேட்டு வாயில் ஆரம்பிக்குது, வயிற்றுல வந்து புரோட்டீன் ஜீரணம் ஆரம்பிக்குது, டியோடினத்தில் ஃபேட், அதாவது கொழுப்புடைய ஜீரணம் ஆரம்பிக்குது. இது மூணும் பா கிட்டத்தட்ட பாதி ஜீரணம் இங்கே முடிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் கணையத்திலிருந்து வருகின்ற சுரப்பிகள், கணையத்திலேருந்து வருகின்ற நொதி, நொதினா என்சைம்ஸ் சொல்கிறோம் இல்லைங்களா, என்சைம்ஸ். அந்த என்சைம்ஸ் வந்து கிட்டத்தட்ட முக்காவாசி இருக்கிற அளவுகளில் முக்காவாசி அளவை சின்னதாக்கிடுது. எந்த கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட் மூணு மூணுத்தையுமே முக்காவாசி சின்னதாக்கிடுது. இப்போ அதை தாண்டி அந்த இப்போ இருக்கிற நீர்மமான அந்த நீர்மமாக இருக்கும், அந்த நீர்மமாக இருக்கிற உணவு வந்து சிறுகுடலை சென்றடையுது. சிறுகுடலில் வந்து இருக்கிற நொதிகள் எல்லாத்தையுமே முழுமையாக ஜீரணம் செய்கிற இடம் சிறுகுடல் தான். சிறுகுடலில் அதாவது க கார்போஹைட்ரேட் எல்லாமே சிறு சிறு துகள்களான சிறு சிறு மூலக்கூறுகளான குளுக்கோஸாகவும், புரோட்டீன் உணவுகள் எல்லாமே சிறு சிறு மூலக்கூறுகளான அமினோ ஆசிடாகவும், கொழுப்பு சத்து உள்ள உணவுகள் எல்லாமே சிறு சிறு துகள்களான ஃபேட்டி ஆசிட் கிளிசராலாகவும், முழுமையாக சிறு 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 மூலக்கூறுகளாக பிரிக்கப்பட்ட உணவு இப்போ சிறுகுடல்ல இருந்து என்ன பண்ணுது? அப்சர்வ் ஆகுது. ரத்தத்தில் ரத்தம் வந்து உறிஞ்சுது. ரத்தத்தை உரு உறிஞ்சுற ஒரு பைப்பு பம்பு மாதிரி, அதாவது ஃபுட்பால் ஃபுட்பால்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஃபுட்பால் அது மாதிரி த தண்ணியை வந்து உறிஞ்சுற, ஃபுட்பால் தண்ணியை உறிஞ்சுற மாதிரி இது என்ன பண்ணுது? ரத்தத்தில் இருக்கிற முக்கியமான சத்துக்கள்லாம் உறிஞ்சி எடுத்துக்கின்னு எங்கே போகுது? கல்லீரலுக்கு போகுது. அந்த ச ரத்தங்கள் எல்லாம் முதல்ல வயிற்றுலேருந்து, அதாவது சத்துக்கள் எல்லாம் முதல்ல உடம்புக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கே போகுது? சத்துக்களாக இருந்தாலும் சரி, நம்ம வாய் வழியாக உண்ணுகின்ற உணவுகளில் உணவு உணவுகளில் இருக்கிற சத்துக்களாக இருந்தாலும் சரி, மருந்தாக இருந்தாலும் சரி, இல்லை விஷமே இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் முதலில் எங்கே சிறுகுடலேருந்து உறிஞ்சப்பட்டு ரத்தத்தில் க போகிற முதல் உறுப்பு கல்லீரல் தான். கல்லீரலில் போயிட்டு தான் அங்கேருந்து கல்லீரல் உடம்புக்கு தேவையான சத்துக்களை, எந்தெந்த சத்துக்களை தேவையோ அந்த சத்துக்களெல்லாம் அந்தந்த இடத்துக்கு அனுப்பும். அந்த அந்தந்த இடத்துக்கு, அதாவது ரத்தம் மூலமாக இதயத்துக்கு போய் அந்தந்த இடத்துக்கு போகும். ஆனால் அதுக்கு முன்னாடி அது என்ன பண்ணுன்னா, தேவையான சத்துக்களை எடுத்துக்கின்னு அது மிச்சமாக அதிகமாக இருக்குது. இப்போ உணவில் நம்ம அதிகமாக சாப்பிட்ற உணவுகள் எல்லாத்தையுமே என்ன பண்ணணும்னா எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கும். பெரும்பாலும் கொழுப்பு சத்துக்களாக பெரும்பாலான உணவுகளை வந்து தேவைக்கு அதிகமாக சாப்பிட்ற பெரும்பாலான உணவுகளை வந்து என்ன பண்ணும், கொழுப்பு சத்துக்களாக மாற்றி எங்கே தொப்பையில் வச்சிரும். தொப்பை எங்கே எங்கெல்லாம் முக்கியமாக தொப்பை, தொடை, பட்டக்ஸு, கை, இது மாதிரி இடுப்பு எல்லா இடத்துலையுமே என்ன பண்ணும், சேமித்து வச்சிரும் பின்னாடி யூஸுக்காக. சரி, சிறுகுடலில் இப்போ உறிஞ்சப்படுகின்ற ரத் உறிஞ்சப்படுகின்ற சத்துக்களெல்லாம் ரத்தத்தில் கலந்து அது கல்லீரலுக்கு போய் கல்லீரலிருந்து இதயத்துக்கு போய் உடம்புக்கு எங்கெங்கே தேவையோ அங்கெல்லாம் போச்சுன்னு பார்த்தோம். அப்போ உறிஞ்சப்படாமல் இருக்கின்ற சத்துக்கள், மிச்சம் இருக்கின்ற சத்துக்களும் கழிவுகளும் என்ன ஆகும், சிறுகுடல்லேருந்து பெருங்குடலுக்கு வரும். பெருங்குடலில் வந்து அப்போ வந்து அது நீர்மமாக தான் இருக்கும். சிறுகுடல்லேருந்து பெருங்குடலுக்கு வந்து பெருங்குடல்லேருந்து நம்ம திரும்பவும் மேலே லெஃப்ட் சைடில் வந்து திரும்பவும் கீழே இறங்கி மலக்குடலுக்கு போய் மலத்துவாரம் வழியாக கழிவுகள் வெளியேறும். இதுக்கு முன்னாடி நீராக நீராக இருக்குன்னு சொன்னாங்களா? இப்போ பெருங்குடலுடைய வேலை என்னன்னா, அந்த திரவமாக இருக்குது இல்லைங்களா, அந்த வெளியேற வேண்டிய கழிவுகள்லாம் அதில் இருக்க அந்த திரவத்தில் இருக்கிற எதாக இருந்தாலும் தேவையானதெல்லாம் நீரில் நீரில் இருக்கிற எல்லாத்தையுமே நீரை எல்லாத்தையுமே உறிஞ்சிரும். உறிஞ்சிட்டு இப்போ திரவமாக இருக்கிற இப்போ இப்போ வந்து கழிவுகள் என்ன ஆகும்னா கொஞ்சம் க கட்டியாக ஆகிடும். கட்டியாகிட்டு மலக்குடலுக்கு வந்து அதுக்கப்புறம் மலமாக வெளியேறும். மேலும் இது போன்ற ஆரோக்கியம் சார்ந்த பயனுள்ள தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், மற்றவர்களும் பயன்பெற ஷேர் செய்யவும். வாழ்க நலமுடன்.